Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish kitchen இன்றைக்கி பாலக்கீரையை வச்சு ஒரு கிரேவி செய்ய எப்படி செய்யணும் பார்க்குறோம். ஒரு கட்டு பாலக்கீரையை வாங்கி கழுவிட்டு சுத்தம் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பெரிய வெங்காயம் 2 மீடியம் சைஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை, 2 டேபிள் ஸ்பூன் அளவு வேர்க்கடலையை மிக்சி ஜாரில் போட்டு பொடிச்சு வச்சுருக்கிறேன். ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் கடுகு, நாலே நாலு வெந்தயம், கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு 10 பல் பூண்டை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் அளவு மிளகாய், தனி மிளகாய்த்தூள், கீரைக்கு தேவையான அளவு உப்பு. ஒரு வாணலை வச்சு 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு, கடுகு பொரிஞ்சு வச்சு ஜீரகம், நாலே நாலு வெந்தயம், கடுகு ஜீரகம் வெந்தயம் எல்லாம் பொரிஞ்சு வச்சு கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயம் கண்ணாடி பதத்தில் வதங்கணும். பூண்டு கட் பண்ணி வச்சுருக்க பூண்டு நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுக்கணும். பூண்டு வெங்காயம் நல்லா வதங்கணும். பூண்டு வெங்காயம் வதங்க கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி 2 மீடியம் சைஸ் தக்காளி நல்லா மெல்லிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி வெங்காயம் கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கணும்.
ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள். காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு வேறு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்க பாலக்கீரையை ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றி நல்லா ஒரு 3 நிமிஷம் நல்லா வதக்கணும். கீரை நல்லா வேகணும். கீரை கலர் மாறாமல் இருக்க கொஞ்சமாக சர்க்கரை தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கலாம். கீரை நல்லா வதங்கி நல்லா வேகணும். கீரை நல்லா வெந்துடுச்சு. ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கிறது கீரையோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு கீரை, தக்காளி, வெங்காயம் எல்லாம் எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி வதக்கிட்டு பொடிச்சு வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை, 2 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலையை பொடிச்சு, வறுத்த வேர்க்கடலையை பொடிச்சு வச்சுருக்கேன். அது வதக்கணும். கிரேவி எவ்வளோ தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றணும். நான் அரை டம்ளர் அளவு தண்ணி ஊற்றுறேன்.
தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கொதிக்கணும். எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. சூப்பரான நார்த் இந்தியன் டிஷ் பாலக்கீரை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பூரி, சப்பாத்தி, சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.